கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி, நான் விசுவாசத்தோடு இருக்கிறேன், நிறைய காரியத்தை நான் விசுவாசிக்கிறேன், ஆனால் அந்த விசுவாசம் செயல்படவில்லை. ஏன் என்னுடைய விசுவாசம் செயல்பட மாட்டுக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வியோடு இந்த நேரத்தில் நீங்கள் இருக்கலாம். பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசம் செயல்பட வேண்டும். அப்போ அந்த விசுவாசம் செயல்படணும்னா தேவன் நம்மிடத்தில் சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். கலாத்தியர் அஞ்சு ஆறு சொல்லுகிறது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே. ஏன் நம்முடைய விசுவாசத்துல சில நேரங்களில ஒரு செயல்பாடு இல்லை, ஜீவன் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, விசுவாசமே சில நேரம் மரிச்சு போன நிலையில காணப்படுகிறோம். காரணம், அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசம்தான் தெய்வ சமூகத்தை தொடக்கூடியதாக இருக்கிறது. இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் யார் மேலேயாவது கசப்பு, வேதனை, யார் மேலேயாவது ஒரு வருத்தம் இருக்குன்னு சொன்னா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். பிரியமானவர்களே, ஒரு பெரிய ஆலமரம் இருக்கிறது. அந்த ஆலமரத்துக்கு கீழே வெந்நியை நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ பெரிய ஆலமரத்தை கூட அது அப்படியே கருகி போக பண்ணிடும். அப்படின்னா உங்களுடைய விசுவாசங்கிற கப்பல் மிக பெரிதாக இருக்கலாம். ஆனால் யார் மேலேயாவது உங்களுக்கு ஒரு கசப்பு இருந்துச்சுன்னா அந்த கசப்பு அப்படியே உங்களை, உங்கள் விசுவாசத்தை அப்படியே அதம் பண்ணிடும். அந்த விசுவாச கப்பலை அது அப்படியே சேதப்படுத்திடும். அதனால் இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, யார் மேலாவது கசப்பு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒருத்தங்களை மன்னிக்கிறது அது அவங்களுக்கு லாபம் கிடையாது, அது நமக்கு தான் லாபம். ஏன்னா அவங்கள நம்ம மன்னிச்சிட்டோம்னா அந்த கசப்பு நம்மகிட்ட இருக்காது. மன்னிக்காமல் இருந்தால் அந்த கசப்பு நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கசப்பு என்ன செஞ்சிரும்னா நம்மளை கரையாக மாறி நம்ம விசுவாசத்தை அழிச்சிட்டே இருக்கும். அப்போது நான் விசுவாசிக்கிறேன், நான் தேவனை நம்புகிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் உபவாசம் பண்ணுறேன், அபிஷேகத்தில் இருக்கிறேன், ஊழியம் செய்கிறேன், நான் பயங்கரமாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் யார் மேலேயாவது கசப்பு இருந்தால் இது எல்லாம் செல்லா காசாக போய்விடும். ஆகவே இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஒரு காரியம், யார் மேலே கசப்பு இருந்தாலும் ஆண்டவரே என் விசுவாசம் கெட்டு போகாதபடி அவர்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லுங்கள். உங்கள் விசுவாசம் என்கிற மரத்தை கர்த்தர் ஓங்கி வளர பண்ணுவார். அநேகருக்கு நீங்கள் பிரயோஜனமாய் மாறுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.